நீலகிரி மாவட்டம் உதகை CSI CMM பள்ளி மாணவ மாணவிகள் முன்பு விபத்து ஏற்பட்டால் உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் சேவையை எவ்வாறு அழைப்பது என்பது குறித்த விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சி அரசு மருத்துவ குழு மற்றும் 108 ஆம்புலன்ஸ் குழுவின் மேலாளர் தனபால் தலைமையில் நடைபெற்றது. ஒத்திகை நிகழ்ச்சியில் பள்ளியில் விபத்துகள் ஏதாவது ஏற்பட்டால் உடனடியாக 108 ஆம்புலன்ஸை எவ்வாறு அழைப்பது, விபத்துகளில் சிக்கியுள்ளவர்களை காப்பாற்றி அவர்களுக்கு முதலுதவி கொடுப்பது, கை மற்றும் கால் முறிவு ஏற்பட்டால் அவர்களுக்கு எப்படி உடனடியாக முதலுதவி சிகிச்சை அளிப்பது, இதய துடிப்பு நின்றால் எப்படி முதலுதவி அவசரகால சிகிச்சை அளிப்பது உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ நடவடிக்கைகள் குறித்து பள்ளி மாணவ மாணவிகள் முன்பு ஒத்திகை நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார்கள். இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் 108 ஆம்புலன்ஸில் பணிபுரியும் செவிலியர்கள் மற்றும் ஓட்டுநர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
108 ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுவீங்க. கால் பண்ணோன்னே அந்த கால் லைன் வந்து எங்கே போகும்னா சென்னைக்கு போகும். சென்னைக்கு போகும்போது பதட்டப்படாமல் நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னா உங்களுக்கு கரெக்டான லேண்ட்மார்க்கு தெளிவாக சொல்ல தெரிஞ்சிருக்கணும். இருந்தாலும் சரி, நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் மினிமம் 10 நிமிஷத்தில் உங்ககிட்ட வந்து ஆம்புலன்ஸ் ரீச் ஆகும். சரிங்களா?
ஏதாச்சும் கையில் ஏதாச்சும் ஒரு துணியோ கர்ச்சீஃப் இருக்கு இல்லையா, அதில் நல்லா இப்படி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரே ஒரு நாட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி இழுத்து போட்டுருங்க. நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுருங்க. நல்லா ஸ்ட்ராங்காக அப்படி போட்டுருங்க. போட்டுட்டு பேக்கெட்டில் பேனா வச்சுருப்பீங்களா? பேனா வச்சுருப்பீங்களா? இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பேனா எடுத்துட்டு அது மேலே இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இன்னொரு நாட்டை அந்த பேனா மேலே போட்டுருங்க. ஓகேவா? ஒரு ஆம்புலன்ஸ் வரதுக்குள்ளே ஒரு 5 மினிட்ஸில் இது பண்ணிடலாம்ல. இது ரொட்டேட் பண்ண என்ன ஆகும்? இந்த பேனாவை மட்டும் ரொட்டேட் பண்ண என்ன ஆகும்? அவ்வளோதான். ரொட்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு சின்னதாக ஏதாச்சும் ஒரு துணி எடுத்து இதை கட்டி வச்சிருங்க. இந்த இடத்துல ப்ளீடிங் வந்துட்டு வந்த ப்ளீடிங் மட்டும் தான் இருக்குமே தவிர இதுக்கு முன்னாடி ப்ளீடிங் ஆனது இல்லையா, அது மட்டும் தான் இருக்குமே தவிர இனிமேல் ப்ளீடிங் ஆகாது. ஃபுல்லாக வெயின்ஸ்னா நரம்புகள்லேருந்து வருது இல்லையா, அந்த பிளட் எல்லாமே பிளாக் ஆகிடும்.
ஃபர்ஸ்ட் நான் ரேடியல் பல்ஸ் பார்க்குறேன். எனக்கு ஃபீல் ஆகல.
ரேடியல் பல்ஸ்னா இதுதான். இதுதான் செக் பண்ணி பார்ப்போம்.
எல்லாரும் மேக்ஸிமம் பல்ஸ் செக் பண்ணுவாங்கல்ல, எல்லா இடத்துலையும் பார்ப்பாங்கல்ல, எந்த இடத்துல
உங்களுடைய பல்ஸை நீங்க ஃபீல் பண்ணி பாருங்க.
நீங்கள் வந்து இந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும், எப்படி உட்காரணும், எப்படி பண்ணுவாங்கன்னு பாருங்க
இதோ சார் இருக்காரு. இப்போ நான் கால் 108 கேட் ஏரியும் சொல்லிடுறேன்.
அப்படின்னு சொன்னோன்னே நான் என்ன பண்ணுவேன், உடனே வந்து 108 கால் பண்ணி நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல சிஎஸ்ஐ ஸ்கூலில் வந்து இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, ஒருத்தர் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு
சிபிஆர் பண்ணணும். எப்படி பண்ணணும்? ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். உங்களோட எல்போ பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சு 30 ப்ரெஷர் கொடுக்கணும் நீங்கள், சரிங்களா? 30 கம்ப்ரெஷன் கொடுத்துட்டு
ஆக்சுவலாக ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறேன்னு சொல்லி ஃபுல் ஸ்ட்ரென்த்தை போட்டு நெஞ்செலும்பு மேலே உடச்சிடக்கூடாது. ஓரளவுக்கு தான் கொடுக்கணும், ரொம்ப ப்ரெஷர் போட்டுறக்கூடாது. ஓகே, உங்களோட ஸ்ட்ரென்த்துக்கு இப்படி வச்சுட்டு நீங்கள்
இப்படி வச்சுட்டு இப்படி அமுக்கணும். 3 4 கவுண்ட் பண்ணணும்.
புரிஞ்சுங்களா?
நீங்கள் அமுக்கிறத கவுண்ட் பண்ணணும்.
சுச்சுவேஷனில் இருக்கிறவங்கள இந்த மாதிரி நிறைய பேர் காப்பாற்றிருக்காங்க. ஓகே, அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஓகே,
பண்ண சொல்லுங்க தெரியுங்களா? இது வந்து எக்யூப்மெண்ட்ஸ் இதுக்காக யூஸ் பண்ணுவோம். நீங்கள் இப்படி வச்சு நீங்கள் இதை கட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இந்த போன் வந்து இந்த ரெண்டு போன் வந்து ஜாயின் ஆகும்.
நீங்க ரெண்டு பேரும்.
அப்போ வந்து இதை வச்சு நீங்கள் கட்டிட்டீங்கன்னாவே போதும், இது போதும். ரெண்டாவது, இது வந்து நீங்கள் ஜவான் படத்தில் பார்த்துருப்பீங்க தெரியுங்களா? ஓட்டு சப்போர்ட் வந்து இல்லாத டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வச்சு நீங்கள் உங்களை ப்ரெஸ் பண்ணணும், சரிங்களா? அந்த டைமில் வந்து வெளியே இருக்கிற ஆக்சிஜன் உள்ளே போகும்.
மூச்சு கொடுக்குறோன்னு சொல்லி சொல்றீங்க. அதாவது ஒரு படுத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் படுத்திருக்கிற டைமில்.
ஓகே, ஆக்சுவலாக இதான் நேஷனல் பேங்க். இப்போ பார்த்தாலும் தெரியல இந்த டிப்பை இந்த இடத்துல இப்படி வச்சுட்டா இப்படி பிடிச்சாலே போதும், லாக் ஆயிடும். ஓகே, லாக் ஆகிட்டு இது வந்து யூஸ் பண்ணலாம். புரிஞ்சா? இந்த மாதிரி.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.